ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு அவரோட வயித்தெரிச்சலோ என்னவோ தெரியலங்க. அந்த வயித்தெரிச்சல் வந்து இந்த கார்த்திகை இவ்வளோ சீக்கிரம் தாக்கும்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா கௌதம் எப்போவுமே கார்த்தி மேலே ஒரு தனி பாசம், தனி ஒரு அக்கறை, தனியாக ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே தன் தம்பி மேலே ஒரு தனி அக்கறையோடு இருந்தவர் தான் கௌதம். அவரவே கண் கலங்க வச்சுட்டான் இல்லையா அந்த கார்த்தி. அதனால தான் அந்த இது வந்து இவனை தாக்கிடுச்சோ என்னவோ தெரியல. இப்போ படாத பாடுபட்டுட்டு இருக்கா. அவங்க வந்துக்கிட்டு கோவிலில் எங்கே போகிறது எங்கே வர்றதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க இல்லையா. அதுவும் இல்லாமல் அவங்க அம்மாவோட வயித்தெரிச்சல், இலக்கியாவோட வயித்தெரிச்சல் சேர்ந்து மொத்தமும் அவங்கள கொட்டி தீக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க போகிறோம், சந்தோஷமாக எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதூகலமாக குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி வைப் பண்ணிருக்கிறாங்க. பாரா இந்த கருவாச்சிக்கு என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அஞ்சலியோட ஆட்டம் தாங்க முடியல. இதில் பைரவியை வேற எப்போ பார்த்தாலும் நக்கலாக பேசிகிட்டு இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு வெக்கமா இல்லையான்றது, தண்டை சோறு சாப்பிட்றதுக்கு அறிவு இல்லையான்றது, என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கா. பேசுடி பேசு, இன்னும் எத்தனை நாளைக்கு பேச போகிற அப்படின்னு சொல்லிட்டு பைரவியும் பல்ல கடிச்சுங்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு சொத்து பத்து எல்லாமே அந்த அஞ்சலி பேர்லேயும் கார்த்தி பேர்லேயும் இருக்கு இல்லையா. அந்த ஒரே காரணத்துக்காக பைரவி பல்ல கடிச்சுங்கிறாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் டடால் புட்டால் போட்டு தாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு திறமை இருக்குது பைரவிக்கு. ஆனால் இப்போதைக்கு வாயை திறக்கக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. ஆனால் இந்த அஞ்சலி ஆட்டம் தாங்க முடியலைங்க. இந்த எச்சிக்கையில் ஈக்காக்கா கூட ஓட்ட மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுக்கு ஒரே ராத்திரியில் அர்ப்பனுக்கு வாழ் வந்துச்சுன்னா அர்த்த ராத்திரியில் கொடை பிடிப்பான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி என்னமா சீனா போட்டுட்ருக்கா. இவ சீனை அடக்கிறதுக்கு யாரும் இல்லையா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பைரவியோட புலம்பல் வந்து என் மைண்டு வயசுக்கு நல்லா கேட்குது. ஆனால் என்ன பண்ணுறது, இவளுடைய ஆட்டத்தை அடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்தில் SSK புயல் மாதிரி வந்துட்டுருக்காரு. அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த SSK வந்து அவர் பேர் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் எல்லாத்தையும் மாற்றிட்டாரு. அதில் ஒரு சின்ன கிளிப்பை வந்து கொண்டு வராரு. அது என்னென்னா, இவர் தான் இப்போ வந்து இந்த கௌதம் என்டர்பிரைசஸோட owner, one and only owner அப்படின்ற ஒரு ஷீல்டை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை பார்த்த கார்த்திக்கு என்ன அங்கிள் இது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு. அதுவாப்பா, இப்போ அந்த கம்பெனி வந்து உனக்கு புதுசு. ஏன்னா நீ வந்து எவ்வளோ நாள் வேலை செஞ்சிருந்தாலும் அதை வந்து உன்னால் ஒழுங்காக செய்ய முடியாது. ஏன்னா நீ வந்து ஒரு அப்பாவி அப்படின்ற மாதிரி உனக்கு பிஸ்னஸை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, வீடு வாசல் தோட்டம் துறவு இதெல்லாம் நீ வச்சுக்க, ஆனால் கம்பெனி மட்டும் என்கிட்ட கொடுத்துரு. ஏன்னா உனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாதா, அதனால் லாஸில் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் 5 பைசாக்கு தெரியாது. நீ வந்து என்னோட இதில் வந்து பார்ட்னராகவே இருந்துக்கோ, ஆனால் ஒன் அண்ட் ஒன்லி ஓனர் நான் மட்டும்தான். அப்படி இருந்தால் மட்டும்தான் எல்லா டெண்டரு டைஅப்பு எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் நீ வந்து என்ன கேட்டாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு இது மொதல் அடியாக இருக்குது இந்த அஞ்சலிக்கும் கார்த்திக்கும். ஏன்னா இப்போ முதல்ல அந்த பிஸ்னஸை வந்து அவர் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா அடுத்து எங்கே வருவார்? வீடு சொத்து பத்திரம் இது எல்லாத்தையும் உன்னால் பார்த்துக்க முடியாது, அதை கொடுன்னு சொல்லுவார். அடுத்து எங்கே வருவார்? தோட்டம் துறவு இதெல்லாம் உன்னால் பார்த்துக்க முடியாது, அது என்கிட்ட கொடுன்னு சொல்லுவார். ஆக மொத்தத்தில் கார்த்தியும் அஞ்சலியும் மொத மொட்டை அடிச்சிருக்காரு. அடுத்தடுத்த மொட்டை அடிக்கிறதுக்குள்ள இவங்க தெளிஞ்சுக்கினாங்கன்னா பரவாயில்ல. இல்லை நான் SSK சொல்கிறத தான் கேட்பேன், SSK தான் எங்களோட உயிர், SSK தான் எங்களுக்கு குலதெய்வம், SSK தான் எங்களுக்கு குருன்னு சொல்லிட்டு ஓவராக டைலாக் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசியில் ஒரு நல்லி எலும்பு கூட தேராது பார்த்துக்கோங்க. நம்ம சாப்பிட்டு நல்லி எலும்பு போடுவோம்ல, அதாச்சும் நாய்க்கு கிடைக்கும். ஆனால் இந்த கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் அது கூட கிடைக்க போகிறதில்ல. இதுவே மொதல் அடின்றதுனால ஷாக் ஆனவங்க அதுலேருந்தே வெளியே வர முடியாமல் திக்கு முக்காடி நின்றுட்டு இருக்க SSK இருந்துக்கிட்டு அடுத்த நாள் அடுத்த அதிர்ச்சி கொடுக்குறாரு. இந்த கம்பெனி எல்லாமே என் பேரில் இருக்குது, ஆனால் இந்த சொத்து பத்து எதுவுமே இல்லாமல் நீங்கள் எப்படி அந்த கம்பெனியை மட்டும் நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அதனால் இந்த சொத்து பத்திரம் இது எல்லாத்தையும் என் பேரில் மாற்றி எழுதிட்டேன், இதில் ஒரு கையெழுத்து போடுங்கன்னதும் அடுத்த அடியை அடிச்சுக்கிறாரு. என்னடா அது நேற்று தான் கம்பெனி என் பேரில் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போட்டார். இன்றைக்கி பார்த்தா சொத்து பற்றி எல்லாத்தையும் இப்படி எழுதி வாங்குறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் போனால் எல்லாத்துலேயும் அவர் பேரை மாற்றிக்கிட்டு நம்மக்கிட்ட சைன் வாங்கிட்டு நம்மளை வெளியே சொல்லிட்டா அதுக்கப்புறம் நம்ம சோத்து கூட சிங்கி அடிக்கிற நிலமாயிருமே. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலன்னு. அப்புறம் நம்ம அஞ்சலி வந்து முழிச்சுக்கிறா, என்னப்பா நான் கூட உங்களை பாவம் புண்ணியம் பார்த்து ஏதோ போனால் போட்டுன்னு விட்டா நீங்கள் என்னடா நான் ஒவ்வொன்றா என்கிட்ட இருந்து சுரண்டிக்கினே இருக்கிறீங்க. இப்படி நீங்கள் சுரண்டினே இருந்தால் அது எல்லாம் உங்கள் பேரில் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் 5க்கு 10 கூட நான் உங்ககிட்ட தான் கையேந்தணும். அந்த நிலைமைக்கு எங்களை தள்ள பார்க்குறீங்களான்னா, ஓஹோ இன்னும் உனக்கு அது கூட தெரியாதா, அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேம்மா, நீ தாம்மா என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க, நான் நல்லவன் சொல்லிட்டு. நான்லாம் அவ்வளோ நல்லவல்ல, நான் கெட்டவன்லையும் கெட்டவன், கேடு கெட்டவன். என்னை நல்லவன் நினச்சா அவங்களுக்கு நான் நல்லவன், என்னை கெட்டவன் நினச்சாலும் அவங்களுக்கு நான் கெட்டவன் தான். ஏன்னா என் பேர் அதுதான், அந்த கெட்டவனுக்கு கெட்டவனாக இருக்கிறது தான் என்னுடைய ஸ்டைல். இப்படிப்பட்ட நேரத்தில் என்கிட்ட வந்து வசமாக தொக்க மாட்டேங்கிறீங்க பார்த்தியா, அதுதான் உங்களுடைய பாலிசி. ஏன்னா கௌதம் எத்தனையோ வாட்டி சொன்னால் அந்த SSKவை நம்பாத நம்பாத நம்பாதன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ கேட்டியா? கேட்காதனால இப்போ இவ்வளோ அனுபவிக்கிற, அனுபவிமா அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டைலாக்லாம் பேசிக்கிறான். அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.